Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னோடிகளை கௌரவிக்கும் விழா. பவள விழாவின் ஒரு பகுதியாக முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக நடைபெற்ற இதில் கல்லூரியின் முதல் பேட்ச் பட்டதாரிகள் கௌரவிப்பு. கோவை பி எஸ் ஜி குழுமங்களின் பவள விழாவை பூ சா கோ தொழில்நுட்ப கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம் ஒருங்கிணைந்த முன்னோடிகள் பாராட்டு விழா பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரி நூற்றாண்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிஇ இயந்திர பொறியியல் முதல் பட்டதாரியும் புதுதில்லியின் இந்திய காற்றாலை மின்சக்தி சங்கத்தின் முன்னாள் தலைவருமான முனைவர் கே. கஸ்தூரி ரங்கையன் தலைமை விருந்தினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிஇ மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் பட்டதாரியும் கோயம்புத்தூரின் மேக்னா எலக்ட்ரோ காஸ்டிக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான நா. கிருஷ்ணசாம்ராஜ் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் உலகளாவிய பூ சா கோ தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் நீண்டகால சேவை ஆற்றிய முன்னாள் மாணவர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட கடந்த கால மற்றும் தற்போதைய முன்னாள் மாணவர் சங்கத்தின் பொறுப்பாளர்களை பாராட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் வரவேற்புரை ஆற்றிய விழாவில் முன்னாள் மாணவர் சங்கத்தின் புரவலரும் பூ சா கோ தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வருமான முனைவர் கே. பிரகாசன் தலைமை உரையாற்றினார். விழாவில் கல்லூரியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பேட்ச் பட்டதாரிகளை பூ சா கோ சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எஸ். கோபாலகிருஷ்ணன் கௌரவித்தார். இதேபோல கடந்த கால மற்றும் தற்போதைய முன்னாள் மாணவர் சங்கங்களின் பொறுப்பாளர்களும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பூ சா கோ தொழில்நுட்ப முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் முனைவர் மா. அரசு இறுதியில் நன்றியுரை ஆற்றினார்.